வணக்கம். முனைவர் சுந்தரவள்ளி இவங்க படிச்சு பட்டம் வாங்குனாங்களா இல்லை எங்கேயும் இந்த நம்ம கொடுத்து வாங்குனாங்களா எதுவும் ஒன்றும் புரியலை. ஏன்னா ஒரு படித்த ஒரு மேதாவித்தனமும் கிடையாது, இல்லை ஒரு அனுபவத்தில் படிச்சுக்கிட்டு பேசுகிற அந்த இதுவும் கிடையாது. அவங்களோட ஒரு சமீபத்தில் ஒரு பதிவை பார்த்தேன். தமிழச்சி, பிரான்ஸ் தமிழச்சிய ஒரு வார்த்தை கேட்டு போட்டிருந்தாங்க. அதில் அவங்க மொத்த முனைவர் பட்டமும் காலி ஆகிற அளவுக்கு அவங்க எதுல பட்டம் வாங்கியிருக்காங்கிறது அந்த பதிவை பார்த்தாலே தெரியும். அவ்வளவு ஆபாசமானது. இதுக்குதான் இவங்க முனைவர் பட்டம் வாங்கினாங்களா, இவ்வளவு ஆராய்ச்சி பண்ணி இந்த வார்த்தைகளை தான் கண்டுபிடிச்சாங்களா அப்படின்ட்டு ஒரு பெரிய ஆச்சரியம். இவங்கெல்லாம் ஆரம்பத்துல ஒரு 3-4 வருஷத்துக்கு முன்னாடி பேசும்போது கொஞ்சம் கரெக்டா பேசுன மாதிரியே இருந்தது, பரவாயில்லையே நல்லா பேசுறாங்களே அப்படின்னு பார்த்தா இப்போ ஃபுல்லா திமுகக்கு சிங்கு சாங் போடுற ஆளா மாறிட்டாங்களா. அப்போ மூளை மழுங்கிரும் இல்லையா? வாங்கிய பட்டம் எல்லாம் இப்படிதான் காத்தாடி மாதிரி பறக்கும். அதாவது வட்டிக்கு விட்டு அண்ணன் சீமான் அவர்கள் வட்டிக்கு விட்டு பிழைக்கிறாரு தன்னோட கட்சி பணத்துல அப்படின்னு. இந்த அம்மா தான் முதல் வட்டி வாங்குனதே. ஏதோ எங்கேயோ இந்த அம்மா கடங்காரி ஆயிடுச்சு போல, உல்லாசமா வாழ்ந்து கடங்காரியாச்சான்னு தெரியல. இந்த அம்மா தான் சீமான் அண்ணன் கிட்ட வட்டி வாங்குனது. அதுக்குள்ள ரெசிப்ட் இருக்கும். முனைவர் சுந்தரவள்ளி அவர்களே, அந்த வட்டி வாங்கின ரெசிப்டை நீங்க போட்டு விட்டீங்கன்னா ஆதாரமா இருக்கும். நீங்க சும்மா வாயால சொன்னீங்கன்னா என்னைக்குமே எடுபடாது. அந்த ஆதாரங்களை போட்டீங்கன்னா நீங்க எவ்வளவு பெரிய கடங்காரி அப்படிங்கிறது தெரியும். உங்களுக்கு திமுக போடுறது பத்தல, அதாவது பரிசா தருவாங்க இல்லையா, சம்பளம் பாக்கி வச்சிருக்கு அப்படின்னு கூட நாங்க நினைச்சிட்டு போயிருவோம். அதாவது அவர் 2.5 லட்சத்தில் வீடு வைத்திருக்கிறார், அவர் இதுல அப்படி இருக்கிறார் இப்படி இருக்கிறார். ஆமாங்க, இந்த தமிழ்நாட்டுல கட்சி ஆரம்பிச்சு 13 வருஷமா ஆனாலும் சைக்கிள்ல போயிட்டு இருக்காங்க மத்த கட்சிக்காரங்க எல்லாம். மத்த கட்சிக்காரங்க எல்லாம் குடிசையில வாழ்றாங்க. அதாவது இன்னைக்கு தொடங்கி நாளைக்கு முளைக்கிற அமைப்பு கூட பாத்தீங்கன்னா அப்படியே என்ன சொல்றது, குளிர்லயும் மழையிலையும் நடுங்கி இந்த பிளாட்பாரவாசிகள் பாலத்துக்கு அடியில படுத்திருப்பாங்க தெரியுமா, அது மாதிரிதான் எல்லாரும் படுத்திருக்காங்க. அண்ணன் சீமான் அவர்கள் மட்டும்தான் 2.5 லட்சத்து வீட்டு வாடகை வீட்டுல இருக்கிறாரு, பெரிய பெரிய விலை உயர்ந்த கார்ல இருக்காரு. மீதி நீங்க திமுக பாத்தீங்கன்னா அதிமுக பாத்தீங்கன்னா அவங்க வாங்குற சம்பளம் அப்பவே காலி ஆயிரும் பாத்தீங்களா. ஏன்னா அவங்களுக்கு தான் குடும்பம் பெருசு, இணைவி துணைவி அப்படின்ட்டு கிளைகள் எங்கும் உண்டு. அதனால அவங்களுக்கு வந்து அந்த சம்பள காசு பத்தாது. அதனால அவங்க பாத்தீங்கன்னா ரொம்ப ஏழ்மை நிலையிலே தான் இருப்பாங்க. நீங்க பாத்தீங்கன்னா திமுக அதிமுக இன்னும் இதர பிற சின்ன சின்ன கட்சி, அந்த கட்சி இந்த கட்சி இந்த கட்சி எல்லாரும் பாத்தீங்கன்னா இந்த அம்மா வழிபடுகின்ற கம்யூனிஸ்ட் கட்சியில இருந்து எல்லாரும் பாத்தீங்கன்னா ஒண்ணு நடராஜா வண்டி இல்லைன்னா பேருந்து பயணம். இப்போ ஐயா ஸ்டாலின் அவர்கள் இவர்களுக்காக தான் இலவச பேருந்தை விட்டுருக்காரு, பேருந்து பயணம். அப்புறம் பாத்தீங்கன்னா பன்னு டீ பிஸ்கட்டு தான் சாப்பிட்றாங்க. இதுலயும் பாத்தீங்கன்னா அமைச்சர் உதயநிதி எல்லாம் பாத்தீங்கன்னா ஏழைகள் வந்து ஒரு பசியோட இருக்கும்போது நான் வந்து நான்வெஜ் சாப்பிட முடியாது, நான் வந்து அது இதுன்னு சாப்பிடலாம் முடியாதுன்னு வெறும் கஞ்சி தண்ணி தான் குடிச்சு உயிர் வாழ்றாராம். அவரு ஸ்லிம்மா இருக்கிறதுக்கு அதுவும் ஒரு காரணம். ஏன்னா சீமானண்ண வந்து அசைவம் இல்லாமலே சாப்பிடவே மாட்டாராம், அசைவம் தான் சாப்பிடுவாராம். ஏன் அவரு ஒரு சாப்பாடை விரும்பி சாப்பிடுவாரு, உலகமே பசியில கிடக்கு, இவரு இப்படிதான் சாப்பிடுவாரான்னா முனைவர் சுந்தரவள்ளி வந்து டெய்லி வெண்ணி தண்ணி தான் குடிக்கிறாங்க. சரியா? முனைவர் சுந்தரவள்ளி வந்து தான் சம்பாதிக்கிறதெல்லாம் ஏழை குழந்தைகளுக்கு கொடுத்துக்கிட்டு தரையில படுத்துக்கிறாங்க. முனைவர் சுந்தரவள்ளி வந்து முனைப்பா போய் ஏழைகளுக்கு தன்னுடைய சொத்து, வீடு, காரு எல்லாத்தையும் கொடுத்துக்கிட்டு டெய்லி பச்சை தண்ணி குடிச்சுக்கிட்டு அப்படியே ஒரு பாய் கூட தனக்கு வச்சிக்காம வெறும் மண் தரையில தான் படுத்து தூங்கி எழும்பிக்கிட்டு இந்த வசனம் பேசிட்டு இருக்காங்க. ஒரு 13 வருஷமா ஒரு கட்சி நடத்துறாரு. அவருக்கான வீடு அமைப்பு எப்படி இருக்கும், அவருக்கான பாதுகாப்பு எப்படி இருக்கும், அவரோட வீட்டுல அவங்க மட்டும்தான் இருப்பாங்களா, அவங்க கட்சி சார்ந்தவங்க தங்குவாங்க, அவரோட பாதுகாப்பு பணியில இருக்கிறவங்க தங்குவாங்க. அந்த ஒரு வீட்டுல பாத்தீங்கன்னா 4 குடும்பத்துக்கான ஆட்கள் இருப்பாங்க. ஏன் இப்போ வந்து மற்ற கட்சி தலைவர்கள் வீட்டுல எல்லாம் வேற யாருமே இருக்க மாட்டாங்களா? பாதுகாப்புக்கு உண்டான ஆட்கள் இருக்க மாட்டாங்களா? செக்யூரிட்டி இருக்க மாட்டாங்களா? நிறைய இடங்கள்ல செக்யூரிட்டி ஃபேமிலியாவே இருப்பாங்க, எல்லா வேலைக்கும் அவங்கள பயன்படுத்துவாங்க, அப்படி இருப்பாங்க. அப்புறம் எல்லாருமே தனக்கான பாதுகாப்புன்னு ஒண்ணு வரும்போது அதுக்கேற்ற ஆட்களையும் உள்ள தங்க வைப்பாங்க. நீங்க சொல்ற மாதிரி 50,000 ஒரு வீட வாடகை எடுத்தா யாரை கொண்டு எதுல வைக்க முடியும்? எத்தனை சமையல்காரங்க இருப்பாங்க, டிரைவர் இருப்பாங்க, இவங்க எல்லாம் வேற ஊர்ல இருந்து வந்து வேலை பாக்குறவங்க. எனக்கு தெரிஞ்சு திருநெல்வேலியில இருந்தெல்லாம் முன்னாடி வேலை பார்த்திருக்காங்க டிரைவரான்னு கேள்விப்பட்டிருக்கேன். அப்ப அப்படி இருக்கவங்க எங்க தங்குவாங்க? ரோட்ல தங்குவாங்களா? இல்ல அவங்க தனியா இன்னொரு வீடு எடுத்து வாடகை கட்டணுமா? அதுக்கும் நீங்க ஏதாவது சொல்லணும். அப்படியா? கொஞ்சமாவது மனசாட்சியோட யோசிக்கணும். அதுவும் நீங்க சொல்ற 2.5 லட்சம் எல்லாம் வாடகை கிடையாது. அவரு கொடுக்குற வாடகையும் நீங்க கோடிக்கு எத்தனை சைஃபர் உண்டுன்னு தெரியாத அளவுக்கு, அதாவது கோடி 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 கோடியா போகும்போது சைஃபர் போயிட்டே இருக்கும். நீங்க என்ன நினைச்சாலும் எத்தனை கோடின்னு எண்ணவே முடியாத அளவுக்கு பினாமி சொத்துக்கள் வச்சிருக்கிற திமுக, அதிமுகவும் பாஜக இந்த வகைராக்களும் ஒரு 1.5 லட்சத்துக்கு வீடு வாடகை எடுத்து ஒரு கட்சியை நடத்துகின்ற ஒரு ஆளும் உங்களுக்கு ஒன்னா தெரியுறாங்க, சமமா தெரியுறாங்க. இவரை பார்த்தா சொகுசா இருக்கிற மாதிரி தெரியுது. உங்களுக்கு திமுகவும் அதிமுகவும் அமைச்சர் பிரதிநிதிகள் கவுன்சிலர்கள் எல்லாம் தரையில படுத்து தூங்குற மாதிரி தெரியுதா? அபத்தத்தின் உச்சம்னா நீங்க எல்லாரும் தான். அடுத்தது வந்து என்ன சொல்றீங்க, வட்டிக்கு விட்டாரு, தம்பிகளே சொல்கிறார்கள், தம்பிகளே சொல்கிறார்கள். அந்த அதே தம்பிகள் தான் சொல்கிறார்கள், எங்களுக்கு பதவி தரல, நாங்க காத்திருந்து காத்திருந்து மோசம் போயிட்டோம், நாங்க வந்து இலவம் பஞ்சா காத்திருந்தோம், அது பழுக்கம் பழுக்கம் காத்திருந்து அது இலவம் பஞ்சா போயிடுச்சு, அவர் யாரையோ கொண்டு வந்து நிப்பாட்டுறாரு அப்படின்ட்டு அவங்களே அவங்க அந்த கட்சியில இருந்து விலகுறதுக்கான உண்மையான காரணத்தையும் சொல்லிட்டு தான் விலகுறாங்க. அவங்க வாயில இருந்தே வந்திருக்கு. என்னைக்கும் எனக்கு தெரிஞ்சு நான் கேள்விப்படுறது எல்லாமே பதவி இந்த மாதிரி விஷயங்களுக்காக இங்க வர வேண்டாம், வாங்க, தமிழினும் விழிக்கணும், தமிழருக்கு விடுதலை வேணும், நம்முடைய கனிம வளங்கள் பாதுகாக்கப்படணும், நாம வந்து ஒரு அரசியல் புரட்சி செய்யணும், இந்த கொள்ளைக்காரர்களை வந்து வீட்டுக்கு அனுப்பணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா வாங்க, எங்க கட்சிக்கு வந்தா பணமோ பதவியோ எல்லாம் கிடையாது, திறமையானவர்களுக்கு அது வாய்க்கப்படும், மற்றவங்க வந்து இணைஞ்சு செயல்படுங்க. நான் கேட்கிறேன், இந்த புகாரெல்லாம் சொல்லிட்டு வெளியில வராங்களே, ஒரு அரசன் திமுக கட்சி அதிமுக கட்சியில எத்தனையோ கோடி தொண்டர்கள் இருக்காங்க, அத்தனை கோடி தொண்டர்களும் அமைச்சர் ஆயிட்டாங்களா? அத்தனை கோடி தொண்டர்களுக்கும் சீட்டு கிடைக்குதா? அத்தனை கோடி தொண்டர்கள், அத்தனை மாவட்ட செயலாளர்கள், அத்தனை மாவட்டத்துக்குன்னு ஒல ஒலன்னு உழைச்சவங்க இருப்பாங்களே, எல்லாரும் வந்து எம்எல்ஏ ஆகிட்டாங்களா? எல்லாரும் கவுன்சிலர் ஆகிட்டாங்களா? ஒரு அமைப்பு இல்லைன்னா ஒரு அரசியல் கட்சி இல்லைன்னா ஒரு மன்னர் தன் நாட்டை ஆளணும், இப்படி எதை எடுத்துக்கிட்டாலுமே ஒவ்வொரு வேலையும் பகிர்ந்து அளிக்கப்படும். ஒவ்வொரு ஒரு அதாவது இப்படி சொல்லுவாங்க, இன்னாருக்கு இன்னார்னு தெரிஞ்ச ஒரு நல்ல தலைமையன் வந்து தனக்கு எப்படியான ஒரு அரசவையை கட்டு வைப்பான், யார் யார் என்ன திறமைன்னு தெரிஞ்சு என்ன பண்ணுவாங்கன்னு தெரிஞ்சு, யார் யாரோட திறமை எப்படி இருக்கு, அவர்களுடைய செயல்பாடு எப்படி இருக்கும், யாரை எதுல நிப்பாட்டினா நல்லா இருக்கும்னு நல்லா உற்று நோக்கி தான் அதுக்கு அந்தந்த இடத்துல தனக்கான பிரதிநிதிகளை வைப்பாரு அப்படிங்கிறது தான் சொல்லப்படுகின்ற விடயம். நீங்க அதை விட்டுட்டு போர்க்களத்துல போய் போர் புரியிறவங்களை கொண்டு போய் மந்திரி சபையில உட்கார வைக்க முடியாது. நல்ல ஞானமா யோசிச்சு அரசனுக்கு நேரத்திற்கு ஏற்ற, இடுக்கணுக்கு ஏற்ற, நெருக்கத்திற்கு ஏற்ற, போருக்கேற்ற, அப்புறம் மக்களை நிர்வகிக்கும் திறனுக்கேற்ற மூளை திறமை உள்ள ஆற்றல் மிக்கவர்கள், அதாவது அந்த அதற்கேற்றவாறு கருத்துக்களை கூறும் ஆலோசனைகளை கூறவங்களை கொண்டு போய் நீ போய் வாழ் பிடிச்சி போரிட்டு வான்னு சொன்னா நடக்காது. வீரம் செறிந்தவர்களை போர்க்களத்திற்கும், பயிற்றுவிக்கும் ஆசிரியர் திறமை உள்ளவர்களை போர் பயிற்சி அளிப்பதற்கும், நிர்வகிக்கும் திறன் கொண்டவர்களை தனக்கான சபைக்கும், அப்படி ஒவ்வொரு வேலைக்கும் குடிமக்கள்கிட்ட போய் பேசி அத குடிமக்களுக்கும் அரசனுக்கும் உண்டான பிணைப்பை ஏற்படுத்தும் அந்த செல்வாக்கு அந்த தந்திரம் மிக்கவர்களை அதற்கும், புலவர்கள்னு ஒண்ணு உண்டு, இவரை போற்றி பாடுவதற்கு புலமை இருந்தாதான் புலவர்களாக முடியும். போய் மந்திரியை போய் என்னை புகழ்ந்து பாடு எதுகை மோனையோடு அப்படின்னு சொல்ல முடியாது. அப்படி எல்லாருக்கும் எல்லா வாய்ப்பும் கிடைக்காது. இந்த தம்பிகள் தம்பிகள் வாயாலே சொல்கிறார்கள்லாம், அவங்க வாயாலே சொல்றதெல்லாம் நாங்க உழைச்சோம், நாங்க எங்க காசை போட்டோம், எங்களுக்கு பதவி தரல, அதுதான் சொல்ல வராங்க. நான் உங்களை ஒண்ணு கேட்கிறேன், ஏன் அதிமுகல இருந்து திமுகவுக்கு வந்த அமைச்சர்கள் கிடையவே கிடையாதா? ஏன் சேகர் பாபு போன்றவர்கள் எல்லாம் எங்க இருந்தாங்க முதல்ல? திமுகல இருந்து அதிமுகவுக்கு போனவங்களே கிடையாதா? சரி, நாங்கள் திரள் நிதி பிச்சை எடுக்கிறோம் அப்படி இப்படிங்கிறீங்களே, உங்க இந்த திமுகவை ஆதரிக்கீங்க இல்லையா? இந்த திமுக காரங்க திமுகவின் தலைவர் கருணாநிதி ஒரு உண்டியலை வச்சு கடை கடையா போய் வாங்கிட்டு இருக்காரு, அதுக்கு பேர் என்னது? அவரு காசு இன்னும் கொஞ்சம் விட்டா என்ன தெரியுமா சொல்லுவீங்க? அவர் கடைக்கு திடீர்னு ஒரு விசிட் போனாரா, அப்பொழுது கடைக்காரர் நான் ரொம்ப கஷ்டப்படுகிறேன், எனக்கு கொஞ்சம் உண்டியலில் போடுங்கள் என்று உண்டியலை கையில் கொடுத்தார். அப்பொழுது அவர் பணம் எடுக்க கால தாமதமானபடியால் கருணாநிதி அவர்கள் அந்த உண்டியலை வைத்துக் கொண்டே இருந்தார் அப்படின்னு ஏதாவது நீங்க சொன்னாலும் சொல்லுவீங்க. கடைக்காரர் ஏதோ உண்டியல் வச்சுக்கிட்டு கருணாநிதி கிட்ட உதவி கேட்ட மாதிரி கூட, கருணாநிதி ஐயா அவர்கள்ட்ட உதவி கேட்ட மாதிரி கூட நீங்க ப்ரூடா விடுவீங்க? இந்த திமுக கட்சியே உண்டியல்ல காசு வாங்கி வாங்கி வளர்ந்த கட்சி தான். நான் கேக்குறேன், இவ்வளவு சொகுசா இருக்காருங்கிறீங்களே, உதயநிதி அவர்கள் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் ஆரம்பிக்கும் போது என்ன வேலை பார்த்து கொண்டிருந்தார்? அவருடைய வருமானம் என்ன? அப்ப நீங்க சொல்லலாம், அது வந்து அவருடைய அப்பா துணை முதல்வராக இருந்தார், எம்எல்ஏவா இருந்தார், அந்த படம். அவர் துணை முதல்வராக எம்எல்ஏவாகவும் 5 வருஷம் தான் இருந்திருப்பாரு. அதுக்கப்புறம் அதிமுக ஆட்சியில என்ன பண்ணிட்டு இருந்தாரு? அதிமுக ஆட்சியில அவங்களுக்கு என்ன வேலை? அது கம்பெனி வச்சிருப்பாங்க, ஸ்கூல் நடத்துறாங்க. அந்த ஸ்கூல் எல்லாம் எப்படி வந்தது? அதுதான் இப்போ கருணாநிதி ஐயா அவர்கள் வரும்போதோ இல்ல ஆட்சிக்கு வருவதற்கு முன்னு பள்ளிக்கூடம் இல்லல்ல, அவர் ஆட்சிக்கு வருவதற்கு முன் அவருக்கு எந்த பெரிய சொத்து சுதந்திரமும் இல்லல்ல, ஆட்சிக்கு வருவதற்கு முன் அவருக்கு வந்து பினாமி சொத்துக்கள் கிடையாதுல்ல, ஆட்சிக்கு வருவதற்கு முன் மருத்துவ கல்லூரிகள் இந்த மாதிரி எதுவும் கிடையாதுல்ல. அதுக்கு பிறகு ஆட்சிக்கு வந்து சம்பளமும் வாங்கி கிம்பளமும் எடுத்து திட்டங்களுக்கான அதுவும் ஒரு டயலாக், அவரோட டயலாக் எல்லாம் நினைச்சா நமக்கு அப்படி புல்லரிக்கும். கோடிக்கணக்கான இத கூவத்தை ஒதுக்குறதுக்கு ஒதுக்குறாரு, ஒதுக்கிட்டாரு. அதை குறித்து இது கேள்வி கேட்கறாங்க, இன்னும் கூவத்துல வந்து சுத்தப்படுத்தலைன்னா அங்க முதல இருக்குது, அதனால வந்து அது கிடப்புல போட்டிருக்கோன்னு. அறிவு மேதையாக்கும். எப்படின்னா அந்த சாக்கடை தண்ணிக்குள் முதலை வாழாதுங்கிற ஒரு அடிப்படை அறிவு கூட தெரியாம மக்களை முட்டை அன்னைக்கு நம்பிச்ச ஒரு கூட்டம். ஆமா முதலை இருக்கு போல, அதை எப்படி கிளீன் பண்ண முடியும், யார் இறங்கி வேலை செய்வான்னு நம்புற கூட்டம் இப்போ நம்புது. நன்னீரில் தான் முதல்ல வாழும், சாக்கடை தண்ணியில மூச்சு முட்டி செத்து போயிரும். எப்படி மனுஷன் செத்துருவானோ அது மாதிரி அதுவும் செத்து போயிரும். அதனால இப்படி முதல கதை சொன்னவர்களை எல்லாம் நம்புற கூட்டங்கிறது நீங்க. நாங்களும் கேட்போம், உங்களுக்கு எப்படி இவ்வளவு பினாமி சொத்து வந்தது, ஏன் ஜெகத் ரட்சகன் அவர்களுக்கு இத்தனை கோடியில அபராதம், அது எப்படி வந்துச்சு? நீங்க 50 வருஷம் எம்எல்ஏ சம்பளத்தை போட்டா கூட இத்தனை கோடி சொத்து வந்திருக்காதே. இந்த ஆட்சிக்கு வருவதற்கு முன் பொன்முடி அவர்களோட சொத்து விவரம் என்ன? ஆட்சிக்கு வருவதற்கு முன் மற்ற அமைச்சர்களோட சொத்துக்கள் என்ன? ஆட்சிக்கு வருவதற்கு முன் மனோ தங்கராஜ் அவர்களுடைய சொத்துக்களின் விவரம் என்ன? அதையும் இப்போ நீங்க நினைச்சு பாருங்க, எப்படி சொத்து பட்டியல் பெருசாச்சு, எப்படி கருணாநிதி ஐயா குடும்பம் மட்டும் வாழ்வாங்கு வாழுது, இப்படியெல்லாம் இப்படியும் நீங்க கேள்விகள் கேட்டிருந்தா நீங்க உண்மையிலே முனைவர் தான். ஆனா அப்படி கேட்க மாட்டீங்க. விட்டா நீங்க வந்து இப்படி அப்படி பெரியார் இல்லாமல் கட்சியே நடத்த முடியாதுங்கிறீங்க. பெரியாரை அண்ணன் சீமான் வெறுக்கல, ஒதுக்கல, பெரியாரின் நற்பண்புகளை அவரும் பேசுறாரு. அவர்தான் அழகா கரெக்டா சரியா சொல்றாரே. பலவித முன்னெடுப்புகளுக்கு, பலவித முன்னேற்றங்களுக்கு, பெண் அடிமைத்தனம் பேசுனதுக்கு, பெண் விடுதலை பத்தி பேசுனதுக்கு, ஒவ்வொரு சுதந்திர போராட்ட காலத்துல சில விஷயங்களை செய்யறதுக்கு, இல்லைன்னா வைக்கம் வீரர் என்று போற்றப்படுவதற்கு, இப்படி பல விஷயங்களுக்கு அவர் ஒரு காரணமா இருந்தாரு. தமிழ்நாடு முன்னேற்ற பாதையில போறதுக்கு உழைச்சவங்க எக்கச்சக்க தமிழ் மன்னர்கள், குறுநில மன்னர்கள், தமிழ் வீரர்கள், தமிழ் வம்சாவளி வந்தவர்கள் எல்லாருமே தமிழர்கள் இருக்காங்க, அவர்களில் இவரும் ஒருவர் தான் சொல்றாரே தவிர மத்தபடி பெரியார ஒதுக்கி வச்சுட்டு பெரியாரே இல்ல அப்படின்லாம் சொல்லல. அவருக்கு ஒரு கண் அதாவது எல்லாருக்கும் ஒரு கட்டத்துல கண் திறக்கப்படுது. பெரியார் மட்டும் இல்ல, நமக்காக உயிரை சிந்திய பல தமிழ் மன்னர்கள் தமிழ் மக்கள் இருக்காங்கிறது அவருக்கு புரிய வரும்போது அதை போற்றி ஒரு இன உணர்வுடன் போற்றி பாராட்டுகிறாரு. இவங்களெல்லாம் மழுங்கடிச்சுட்டு இவரை மட்டும் தூக்கி வச்சிருக்கீங்களே, இவங்களும் போற்றப்பட வேண்டியவங்க, இவங்களுக்கான இடம் இல்லையே அப்படிங்கிற ஆதங்கத்துலதான் இதை விட்டுட்டு பேச மறந்த கதையே பேசுறாரு. அவ்வளவுதான். இங்கதான் பேசிட்டே இருக்கீங்களே, பெரியாரை பத்தி பேச்சுதான் ஓடிட்டே இருக்கு. எது பேசப்படலையோ எது புதைக்கப்பட்டதோ அதை வந்து பேசி அதோட பெருமையை பேசுறாரே தவிர பெரியார் இல்லாம அரசியல் இல்லைன்னு சொன்னீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு ஜெயலலிதா அம்மையார் அண்ணன் சொல்ற மாதிரி எங்கேயுமே பெரியாரை பத்தி பேசுனது கிடையாது. பெரியாரோட அரசியல் அவங்க ஒரு இடத்துலயும் வழிமொழிஞ்சதே கிடையாது. ஏன் அவங்க எல்லாம் அரசாட்சியில வரலையா? திமுக ஓட ஓட விரட்டி 10 வருஷம் அப்படியே படுக்க வச்ச மாதிரி உட்கார வச்சு ஒரு மூலையில சாத்தலையா? அவங்க எந்த பெரியார பேசுனாங்க? அவங்க எந்த பெரியாரையும் அவங்க பேசவே இல்லை. அவங்க பாட்டுக்கு அவங்க ஒரு தன்னதிகாரம் பண்ணிட்டு தன்னாட்சி புரிஞ்சுக்கிட்டு போயிட்டாங்க. அதனால பெரியார் இல்லாம அரசியல் இல்லைன்னு சொல்லாதீங்க. எடப்பாடியார் 5 வருஷம் வாழ்ந்தாரே, அவர் எந்த பெரியார பத்தி பேசினாரு? அவர் பாட்டுக்கு ஆட்சி பண்ணிட்டு அவரும் உங்களை மாதிரியே தான், உங்க திமுக மாதிரி எவ்வளவு பண்ணணுமோ அத்தனையும் பண்ணிட்டு போயிட்டாரு. அதனால பெரியார் இல்லாம அரசியல் இல்லைன்னு சொன்னா அப்ப உலக அரசியலே கிடையாது, மொத்தத்துக்கும் உலகம் முழுமைக்கும் பெரியார் தான் ஆள்றாருன்னு சொன்னாலும் சொல்லுவீங்க. நீங்க வந்து தோள்சீலை போராட்டம் நடந்த ஆண்டையும் பெரியார் தான் ரவிக்கே கண்டுபிடிச்சாருன்னு சொன்ன பிரகஸ்பதிகளாச்சே. அது வந்து 1800கள்ல நடந்தது தோள்சீலை போராட்டம். அதுவும் 80 வருஷமா நடந்துச்சாம். அதுக்கப்புறம் தான் பெரியாரே பிறந்து நீதி கட்சி நீதி இல்லாத கட்சி எல்லாம் ஆரம்பிச்சது. அதனால நீங்க வந்து அடுத்தவங்க செஞ்ச வேலையை நாங்க செஞ்சோம் அப்படின்னு புகழ்ந்து சிலாகிச்சுப்பீங்க. அது உங்களுக்கு கை வந்த கலை. எனக்கு எல்லாம் ஓகே, உங்களை ஒரு முனைவர்னு சொல்றதுலதான் ஒரு கொஞ்சம் கஷ்டமா இருக்குது. கொஞ்சம் இல்ல, பெருத்த அவமானமா வேற இருக்கு. முனைவர்னு மட்டும் சொல்லாம வேற சுந்தரவள்ளின்னு சொல்லிட்டு போயிருங்க. அது சுந்தரவள்ளியோ கிள்ளியோன்ட்டு முடிஞ்சு போயிரும். அடுத்தது விசிகா மாநாடு. அதாவது டாஸ்மாக நடத்துறது எல்லாமே கூட்டணி கட்சியில இருக்கக்கூடிய திமுக, சார ஆலைகள் நடத்துறதும் திமுகவோட பினாமிக்கள் தான். ஆனா நாங்க வந்து 4 பேர் சேர்ந்து எப்படி அறைகூவல் விடுவோம் தெரியுமா? ஒழிக ஒழிக மது மது, அதாவது சாராயம் போல் ஓடும் மது வந்து ஒழிக, மது ஒழிப்பை வந்து ஒன்றிய அரசே ஒன்றிய அரசே மது ஒழிப்பை கொண்டு வா. அடா பாவிங்களா, என்னவோ ஸ்டாலின் ஐயா அவர்கள் திறந்த டாஸ்மாக் கடையை பூட்டு சாவியையும் ஒன்றிய அரசு எடுத்துட்டு போன மாதிரியும், ஒன்றிய அரசு வந்துதான் இனிமே ஒவ்வொரு ஷட்டரா இழுத்து மூடி அவங்க கையில கொடுத்து வச்ச அந்த பூட்டு சாவியை வச்சுதான் பூட்ட முடியுங்கிற மாதிரியும் என்னமா கதை விடுறீங்க. இந்திய நாட்டு முழுமைக்கும் நீங்க பேசுறீங்களா? இப்படி வேற ஒரு உருட்டு இந்திய நாட்டு முழுமைக்கும். முதல்ல உங்க நாட்டுல உங்களுக்கு என்ன அதிகாரம் இருக்கோ அந்த அதிகாரத்தை செயல்படுத்துறதுக்கு பாருங்க. அதுக்கப்புறம் பெரிய ஜாம்பாவன்கள்ட்ட மோதலாம். முதல்ல எங்க மோதணுமோ, சின்ன நம்ம தமிழ்நாட்டுல முதல்வர்கிட்ட பேசி என்ன செய்யணுமோ அதை செஞ்சு முடிங்க. அதுக்கப்புறம் இதுல வெற்றி அடைவீங்க இல்லையா? வெற்றி அடைஞ்சிட்டீங்கன்னா இது வெற்றியின் முதற்படி அப்படின்ட்டு நம்ம இந்தியா முழுமைக்கும் போகலாம். நீங்க எடுத்த உடனேயே ஒன்றிய அரசு கிட்ட போவீங்கன்னா ஒன்றிய அரசு தான் இப்ப பூட்டு சாவியெல்லாம் திருடிட்டு போயிட்டாங்க. அத்தனை டாஸ்மாக் கடையோட பூட்டு சாவியும் ஒன்றிய அரசு கையில தான் இருக்குது. இது மாதிரி ஒரு பசப்பித்தனம், இது மாதிரி பதவிக்காக அதாவது பெட்டிக்காக ஒரு பம்மாத்து காரியங்கள் பண்ற அளவுக்கு விசிகா போகுங்கிறது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. இவ்வளவு நீங்க தரம் தாழ்ந்து போவீங்க, இப்படி வந்து பல்ட்டி அடிப்பீங்க அப்படிங்கறதெல்லாம் கனவுலயே நினைச்சு பார்க்காத ஒண்ணு. மொத்தத்துல உங்கள் தலைவர் வந்து இந்த ஒரு பேச்சை பேசும் பொருளாக்கி அவர் தனக்கான வேலையை சாதித்து கொண்டார், அவ்வளவுதான். நீங்க அம்போதான், மது ஒழிக்கப்பட போறதும் கிடையாது, ஒண்ணும் கிடையாது. அடுத்தது கொத்தடிமைகளுக்கு விருது வழங்குவது எப்படி பாத்தீங்கன்னா, இன்ப நிதியும் முதல்வரான பிறகுதான் என் உயிரே போகணும்னு கதறினாரு ஒருத்தர், அவருக்கு வந்து பெரிய விருது வழங்கி மகிழ்விச்சிருக்காங்க. ஆக மொத்தத்துல இன்ப நிதியை போற்ற எல்லாருக்கும் விருது கிடைக்கும். அதனால இனிமே கழக கொத்தடிமைகள் வந்து தவறாமல் இன்ப நிதியையும் புகழ கற்றுக்கொள்ளுங்கள். இன்ப நிதியை புகழுவருக்கே பரிசு நிச்சயம். அது பிறகு சாராயம் வித்து அபராதம் கட்டுற அளவுக்கு கிட்டத்தட்ட 1000 கோடி அபராதம் கட்டுற அளவுக்கு வந்த ஜெகத் ரட்சகன் அவர்களுக்கு கலைஞர் விருது. இது கொஞ்சம் பொருத்தமான விருது தான். ஏன்னா டாஸ்மாக்குக்கும் கலைஞருக்கும் இப்படி ஒரு பிணைப்பு, அவங்க பிழைப்பு ஓடுறதே இதுக்குதான். பினாமி சொத்துக்கள்ல இருந்து இன்னைக்கு அந்நிய முதலீட்டுல கொண்டு போடுற அளவுக்கு, சுவிஸ்ல போடுற அளவுக்கு, இப்படி உல்லாசமா இருந்து எல்லாருக்கும் செட்டில் பண்றதுக்கு, இதுக்கு எல்லாத்துக்குமே இந்த டாஸ்மாக்கு தான் இவங்களுக்கு ஒரு மூல காரணம் அப்படிங்கறனால கலைஞர் அதை விட்டாப்படியா பிடிச்சு வச்சிருக்காரு இல்லையா? அதனால ஜெகத் ரட்சகனும் ஏற்கனவே மதுபான ஆலைகள் வச்சு நடத்துறவரு, அங்கிருந்து டாஸ்மாக்கு வருது. அதனால இந்த விருது பொருத்தமா இருக்கு. இனி எனக்கு தெரிஞ்சு பாத்தீங்கன்னா மது விலக்கு துறைக்கு வந்து விலக்குத்துறை அமைச்சருக்கு காந்தியடிகள் விருது கொடுத்தாலும் கொடுப்பாங்க. அடுத்தது வந்து எனக்கு இந்த திருப்பியும் இந்த காணொலி மூலமா கெஞ்சி முதல்வர் ஐயாட்ட ஒண்ணு கேட்டுக்கிறேன், நீங்க அமைச்சரவையில மாற்றம் செய்றீங்களோ இல்லையோ, அந்த துறையோட பேரையாவது மாத்தி தொலைங்கய்யா. அது வந்து நீங்கள் செய்யும் காரியத்துக்கும் அந்த துறையோட பேருக்கும் சம்பந்தமே இல்லை. மது விலக்கு துறைன்னு போட்டுக்கிட்டு மது வளர்ப்பை பத்தி தான் நீங்க பேசிட்டு இருக்கீங்க. டெட்ரா பாக்ல கொடுத்தா நல்லா இருக்குமா, மது பிரியர்களை மது குடியாரர்கள்னு சொல்லாதீங்க அப்படின்னு அவர்களுக்காக துடிக்கிறதுமா, இவ்வளவு விற்கலைன்னா என்ன பண்ணுவேன்னு தெரியாதுன்ட்டு போட்டு கொடையிறதுன்ட்டு நீங்க மதுவை வளர்க்கறதுலதான் இருக்கீங்க. அதனால மது விலக்குன்னு போய் சொல்லி ஒரு துறையை வச்சுட்டு மதுவை வளர்க்காதீங்க. நீங்க பேசாம மது வார்ப்பு மற்றும் விற்பனை துறை, அதுக்கு நியமிக்கின்ற அமைச்சருக்கு பெயர் மது வார்ப்பு மற்றும் விற்பனை துறை அமைச்சர் அப்படின்ட்டு பொருத்தமா சொல்லுங்க. மது விலக்குன்னு வச்சுட்டு மதுவை வளர்த்தி, அதாவது ஒரு கலைஞர் விருது பொருத்தமா கொடுக்குறீங்க, ஆனா மது விலக்கு துறைய பொருத்தமே இல்லாம வச்சிருக்கீங்க. நீ உங்க டார்கெட்டு மதுவை குடிச்சிட்டு தமிழ்நாட்டுக்காரங்க அழிஞ்சே போகணும், நீங்க வாழ்வாங்கு வாழணும் அப்படிங்கறதுதான், மூளையை மழுங்கடிச்சே வைக்கணுங்கிறது உங்களுக்கு. அப்ப அது மது வளர்ப்பு துறை இல்ல மது வார்ப்பு மற்றும் விற்பனை துறைன்னு பொருத்தமா வச்சுட்டீங்கன்னா நல்லா இருக்கும். அமைச்சரவை மாற்றத்தின் போது இந்த துறையின் பெயரையும் சேர்த்து நீங்க மாத்திட்டீங்கன்னா நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்.